ஓ!
இதுல இன்னொரு வினாவும் வந்திருந்தது, இந்த சங்கராச்சாரியாரும் ஆதிசங்கரரும் ஒன்றா என்று.
ம். ஓ! அது ஆ, ஆ.
சங்கர மரபிலே வருகின்ற ஒவ்வொரு ஆச்சாரியாரையும் சங்கராச்சாரியார் என்று தான் சொல்லுவார்கள்.
ஆச்சாரியார் தான் சொல்றது.
ஏனென்றால் he is representing the சங்கரர்.
ஆமாம். ah சங்கரர்.
அப்ப முதலாவது சங்கரர் அவர் கிறிஸ்துவுக்கு பின் அறுநூற்றி சொச்சம் அளவில் பிறந்தவர், எழுநூற்றி சொச்சம் அளவில்.
ம். ஆதிசங்கரர். ம்.
அவர் இன்றைய கேரளாவில் இருக்கிற காலடி என்ற கிராமத்திலே அவதரித்தவர், பிராமணர்.
ஓஹோ!
அந்த காலத்திலே அவர் தமிழர். என்னடா மலையாள மொழி இல்லை அந்த நாளையிலே.
ஓஹோ! அந்த காலத்துல மொழி இல்லையோ?
ஓ, அவர் தமிழர் தமிழர்.
அப்ப அவர் தமிழரா இருந்தார். ம்.
அப்ப அவர் அப்ப அவர் அங்கே காடி என்ற கிராமத்திலே அவதரித்தவர்.
ம்.
அவர் இந்த அவருடைய மரபிலே அவர் வந்து அவருக்கு முன்னாலே இருந்த கோவிந்தபாதரிடம் போய் வட இந்தியாவிலே அவர் அனுகிரகம் பெற்றவர். தான் அவருடைய குரு கோவிந்தபாதர் என்று.
ஓஹோ! ம்.
அப்ப அந்த அவரிடம் அந்த உபநிடத விடயங்களை கற்றறிந்து வேதாந்த தத்துவத்தை இந்தியா முழுவதும் நிலைநிறுத்தியவர்.
வேதாந்தம். ம்ஹ்ஹ்ம்.
நான்கு திசைகளிலேயும் ஆசிரமங்களை ஸ்தாபித்தவர்.
தவிர்த்து.
கேதார்நாத் பத்ரிநாத்தில் இருக்குது, துவாரகாவில் இருக்குது, மற்றது இங்கே குஜராத்தில் அங்காலயம் இருக்குது, மற்றது இங்கால காஞ்சியில் இருக்குது, அதே மாதிரி சிருங்கேரியிலேயும் ஒன்று இருக்குது.
ம். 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 சிருங்கேரி அவருடைய முக்கியமான
அந்த இடங்களில் ஸ்தாபித்தவர். அந்த மரபிலே இன்றைக்கும் அந்த மடங்கள் குருமடங்கள் தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கின்றன.
ம்.
அந்த மரபிலே வருகின்ற அடுத்து வருகின்ற ஆச்சாரியார்கள் எல்லாரும் சங்கராச்சாரியார் என்றுதான் அழைக்கப்படுகின்றார்கள்.
சங்கராச்சாரியார். ம், ம், ம்.
ஆகவே எல்லோரும் சங்கராச்சாரியார் என்றாலும் அந்த தொடக்கி வைத்த அந்த மரபை தொடக்கி வைத்தவரை ஆதிசங்கரர் என்று சொல்லுகின்றோம்.
ம். சொல்லுவார்.
எல்லாரும் இப்போ அடிக்கின்ற அந்த லிங்காஷ்டகம் இருக்கின்றது இல்லையா, பிரம்ம முராரிசுராட்சிதலிங்கம் என்ற லிங்காஷ்டகம், பில்வாஷ்டகம், அதே மாதிரி பஜகோவிந்தம், பஜகோவிந்தம் பஜகோவிந்தம் கோவிந்தம் பஜ மூடமதி என்ற பாடல், இது எல்லாம் பா பொதுமக்களுக்காக பாடியது சங்கரர்.
ஆமாம். ம்ஹ்ம். ஓ!
அது மிகவும் எளிமையான பாடல்கள்.
ம்ஹ்ஹ்ம். ம்.
அதே மாதிரி மிகவும் சிக்கலான தத்துவ நூல்களுக்கு, பிரம்மசூத்திரம் போன்ற நூல்களுக்கு விரிவுரை பாஷ்யமும் எழுதியிருக்கின்றார்.
ஓஹோ!
அப்ப அவர் அந்த அது சங்கரருடைய வரலாறு. அப்ப அந்த மரபிலே வந்தவர். இன்றைக்கு காஞ்சி மடத்திலே வந்து இருக்கின்ற சுவாமிகளிலே காஞ்சி பெரியவர் சந்திரசேகந்திர சுவாமிகள் தான் நூறாண்டுகளுக்கு மேலாக ஜீவித்திருந்தவர், பெரியவர், தவத்தில் சிறந்தவர்.
சந்திரசேகர். ஆமாம். ம். ம், ம்.
அவரை அவர் இருந்தார். இன்றைக்கு அதுக்கு பிறகு ஜெயேந்திர சுவாமிகள் இருக்கின்றார், அடுத்த சுவாமிகளும் இருக்கின்றார். இந்த மரபு இப்படி வருகின்றது. இது சங்கரருடைய மரபு. இதே மாதிரியாக மதுவாச்சாரியாருடைய மரபு ஒன்று இருக்கின்றது.
இருக்காது.
ஓ, மதுவாச்சாரியாரும் தென்னாட்டைத்தான் சேர்ந்தவர்.
ஓஹோ!
ஓ, அவரும் கன்னடாவை சேர்ந்தவர்.
ம்.
அப்ப மத்துவாச்சாரியார் அவர் வைஷ்ணவ தத்துவத்தை உபதேசித்தவர். அவருடைய தத்துவமும் இந்தியா முழுவதும் பரவியது.
ம்ஹ்ம்.
இந்த மத்துவ தத்துவத்தின் அடிப்படையிலே தான் இன்றைக்கு ஹரே கிருஷ்ணா ஆலயங்களை மரபு வருகின்றது.
ஓஹோஹோ!
கௌடிய மாத்துவ சம்பிரதாயம் என்று சொல்லுவார்கள்.
ம்ஹ்ஹ்ம்.
அப்ப அது மத்துவருடைய சம்பிரதாயம். அது இரண்டாவது. மூன்றாவதாக ராமானுஜர்.
ஓ! ராமானுஜர்.
ராமானுஜரும் தென்னாட்டை சேர்ந்தவர் தான், ஸ்ரீ வைஷ்ணவம்.
தென்னாடு அநேகமா தென்னாட்டை சேர்ந்தவர்களோ?
அப்ப தென்னாட்டில் தென்னாடு தான் அந்த ஆத்மீகம் கொளிக்கின்ற நாடு.
உண்மையிலே ஒரு நாடு.
அதான் தென்னாடுடைய சிவனே போற்றி என்றெல்லாம் சொல்லுகிறார்கள்.
சிவனே போற்றி.
இறைவனுக்கு இந்த ஒரு சிறப்பு உண்டென்றால் சைவத்தில் உலகம் முழுக்க மதங்கள் இருக்கின்றன.
ம். ம். ஓமாம்.
எந்த மதமும் இறைவன் வந்து ஒரு இடத்தை தன்னுடைய நாடாக கொண்டு ஆட்சி செய்ததாக சொல்லவில்லை.
அது சரி.
இறைவனே இங்கு வந்து பாண்டிய மன்னனாக இருந்து தடாதகை பிராட்டியார் என்கின்ற பாண்டிய கன்னி அரசியை மனம் புரிந்து ஆட்சி செய்த இடம் பாண்டிய நாடு, தென்னாடு.
வந்தாச்சு. இந்து மதுரை.
உடைமை பொருளாக கொண்டவன் அவனுடையத்தான் தென்னாடு உடைய சிவனே போற்றி.
ம். உடைய சிவன். ம்.
அவ சில பேர் சொல்லுவார்கள் அது தென்னாட்டவர்கள் கும்பிடுறபடியினால் என்று. அப்படி அல்ல, தென்னாட்டை தன்னுடைய உடைமை பொருளாக கொண்டவன், பொசசிவ் அந்த இது இருந்தது.
இது அப்படி இல்லை. அப்படி
அவனுடைய தென்னாடுடைய சிவனே போற்றி. ஆனால் அவன் அந்த நாட்டு மட்டுமல்ல, எல்லா நாட்டு மக்களும் கும்பிடுகின்ற இறை அவன்தான்.
ம்.
எந்நாட்டவர்க்கு மிரவா போற்றி.
நிறைவா போச்சு.
அதை அதை சொல்லுவார்கள். அதை தான் சொல்லுவார்கள், அப்பாண்டி நாட்டை சிவலோகமாக்குவித்து.
ம்.
மாணிக்கவாசகர் சொல்லுவார், பாண்டி நாட்டில் அவர் வந்து ஆண்ட பொழுது இப்ப இப்ப ஒரு விடுதலைக்கு போகின்றார், அமெரிக்க ஜனாதிபதி ஒரு கோடைக்கால விடுமுறைக்கு போகின்றார், சம்மர் கேம்புக்கு போகின்றார் என்றால் அவருடைய ஆபீஸ், மினி ஆபீஸே அங்கே டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணப்பட்டுடும், கூட போகும் இல்லையா?
ஓ. கூட போவோம். ஆமாம்.
அதே மாதிரியாக சிவன் இங்கே வந்த பாண்டி நாட்டை வந்து ஆண்ட பொழுது இது ஒரு சிவலோகமாகிவிட்டது.
அங்கே குட்டி சிவலோ
ஓ, எல்லா கணங்கள், எல்லா தேவர்கள் எல்லாரும் இங்கே வந்துட்டார்கள்.
வந்துட்டாரு.
அதான் அப்பாண்டி நாட்டை சிவலோகமாக்குவித்து என்று திருவாசகம் சொல்லுகின்றது.
ம். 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 ம்.
இது தென்னாடு, தென்னாட்டுக்குரிய சிறப்பு அது.
ஆமாம்.
இனி உலகத்திலே இருக்கிற கோயில்களை பார்த்தாலும் உலகெல்லாம் கோயில்கள் இருக்கின்றன.
ஆமாம்.
ஆனால் ஆசியா கண்டத்திலே தான் கோயில்கள் கூட.
ஓ. கூட.
ஆசியா கண்டத்திலேயும் இந்தியாவில தான் கோயில்கள் அதிக எண்ணிக்கையில் இருக்குது.
ஆமாம்.
இந்தியாவிலையும் இந்த ஸ்கொயர் கிலோமீட்டர் ஸ்கொயர் மைல் என்று பார்த்தால் தென்னாட்டிலே தான் கூட.
ஓ. கூட.
தென்னாட்டிலையும் சோழ நாட்டிலே தான் கூட.
ஓஹோஹோ!
சோழ நாட்டிலையும் கும்பகோணம் காஞ்சிபுரத்தில் தான் கூட.
கூட. ம்.
அப்ப இங்கதான் அந்த செறிவு, ஆன்மீக செறிவு இருக்கின்றது.
ஆமாமா.
நாங்கள் ஒன்றும் எக்ஸாஜரேட் பண்ணி சொல்றதில்லை, we are saying the facts, you can verify.
அது சரி. ஆமா, அது சரி. ம்.
அப்ப இந்த நிலையிலே இந்த ராமானுஜாச்சாரியரும் இங்கே இருந்து வந்தவர்.
காஞ்சி காஞ்சி பெரியவர்.
அவர் ஸ்ரீ வைஷ்ணவ பிரிவை ஸ்தாபித்தவர். ஸ்ரீரங்கத்திலே எல்லாம் அந்த பூஜை அதன்படி நடைபெறுகின்றது. அது கொண்டு இந்த மரபிலே அதே மாதிரியாக மெய்கண்டாச்சாரியார், அவர் திருவெண்ணெய்நல்லூர் அப்படி இருந்து சைவ பரம்பரை செய்தவர்.
ம். ஓ! ம்.
இந்த ஆச்சாரிய பரம்பரை இப்படி இருக்கின்றது. இப்ப என்னென்று கேட்டால் இந்த கையிலே தண்டம் வச்சிருக்கிறது யார்?
கமண்டலம். ம்.
கையில தண்டம் வச்சிருந்தால் என்று கேட்டால் மூன்று விதமான ஆக்கள் தண்டம் வச்சிருப்பின.
ம்ஹ்ம்.
ஒன்று சங்கர மரபில் இருந்தவர்கள் ஒரு தண்டம் இருக்கும், மாத்வாச்சாரியார் மரபிலையும் தண்டம் இருக்குது, ஸ்ரீ ராமானுஜாச்சாரியார் மரபிலையும் தண்டம் இருக்குது.
வெப்பம். ம்.
சைவ மரபிலே தண்டம் கிடையாது.
கிடையாது.
சைவ மரபிலே சன்னியாசி கையிலே தண்டம் வைத்திருப்பது இல்லை.
இல்லை.
இது ஏன் என்று சொல்லுகின்றேன்.
ம்.
மற்ற ஒவ்வொன்றை சொல்லிக் கொண்டு வருவோம். அப்ப சங்கராச்சாரியார் மரபிலே இருப்பவர்கள் வந்து ஒரு குச்சி வச்சிருப்பார்கள்.
ம்.
அந்த அது வந்து ஒரு ஜாதி மூங்கில்.
ஓஹோ!
அந்த மூங்கிலே வந்து தண்டத்தில் இருக்க கணுக்கள் வந்து ஒற்றைப்படையிலே அமைந்திருக்கும்.
அது கண்டு தெரிவு செய்யப்படுகிறது.
ஓ, அதுக்கென்று தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது ஒற்றைப்படையிலே அமைந்திருக்கும்.
ம்.
அது அவர்களுடைய தண்டம். அதிலே அதில் வந்து உள்ளுக்கு வந்து தொலை கிடையாது.
அது ஒரு சிறப்பு தான்.
அது ஒரு வேற புஷ்டி.
ம் ம்
அதே மாதிரி மத்துவ சம்பிரதாய சேர்ந்தவர்களுக்கும் தண்டம் இருக்கும்.
ஆமாம்.
அவ அதுல வந்து அது வந்து ஒரே ஒரு தண்டம் தான் வைத்திருப்பார்கள். அது ஏகதண்டம் என்று சொல்லுவார்கள்.
ம். ஓ, ஒரே ஒரு தண்டம்.
ஒரே ஒரு தண்டம் ஏகதண்டம். அந்த மரபிலே வந்தவர்களை பார்த்தா அந்த ஏகதண்டம் என்று சொல்லி அந்த மரபு வச்சிருப்பார்கள். வைஷ்ணவ மரபிலே வந்தவர்கள் மூன்று தண்டங்களை ஒன்றாக கட்டி வைத்திருப்பார்கள்.
ஓஹோஹோ.
அதை திரிதண்டம் என்று சொல்லுவார்கள்.
ஒரே மூன்று திரியண்டா மூன்று.
மூன்று தண்டம் என்று சொல்லுவார்கள்.
ம் ம்.
இதே மாதிரி சன்னியாசிகள், கிரகஸ்தர்கள், பிரம்மச்சாரிகளுக்கும் தண்டம் இருக்குது.
ஓஹோ.
அவர்களும் தடி வைத்திருக்கலாம். அதுக்கெல்லாம் இத்தனை கணுக்கள் வேணும், இந்த என்ன வகையான மூங்கில் வேணும், எவ்வளவு உயரம் என்றெல்லாம் இருக்குது.
ஒன்றும் எல்லாம் இருக்குது, பிரமாணம் இருக்கு.
தலைக்கு மேலே உயரம், தலையளவு உயரம், நெற்றிகளவு உயரம், கழுத்தளவு உயரம் என்றெல்லாம் பிரமாணங்கள் இருக்கின்றன.
ஓஹோ. ம் ம்
கிரகஸ்தர்களுக்கும் தண்டம் உண்டு. அது யோக தண்டம் என்று சொல்றது.
ம் ம்.
பிரம்மச்சாரிகளுக்கும் இருக்குது. அவர்கள் ஆலமரத்தை குச்சியில தண்டம் வச்சிருப்பார்கள்.
ஓஹோ.
அது ஆலங்குச்சியில கொடுக்கிறது. உபநயனம் செய்து பார்க்கிற காலத்துல கையில ஒரு ஆலங்குச்சியை கொடுப்பினம்.
ம் ம் ம்.
இப்படி எல்லா மரபுகளிலேயும் அந்த தண்டங்கள் உண்டு. இந்த தண்டத்தின் நுனியிலே சங்கர மரபிலே ஒரு மஞ்சள் துணி கட்டப்பட்டிருக்கும். அதான் இவர் பை என்று சொல்லுகின்றார்.
ஆமாம். ஓ, நாங்கள் அதை கவனிச்சிருக்கேன் நான். ம், சங்கராச்சாரியார்.
அதை சுற்றி ஒரு கயிறும் இருக்குது, கயிறு கட்டியிருப்பார்கள்.
ஓ. ம்.
அதை சொல்லுவார்கள் ஞான பரசு.
ஓஹோ.
பரசு என்றால் கோடரி, அஞ்ஞானத்தை வெட்டுகின்ற கோடரி, அறியாமை என்ற பந்தத்தை வெட்டுகின்ற ஞான பரசு.
ஓஹோ. கோடரி. கோடரி.
அதுதான் அந்த சுற்றியிலே இருக்கின்ற அந்த மஞ்சள் துணி.
துணி. ஓ.
இதுதான் சங்கராச்சாரிய மரபிலே தண்டம் காவுகின்ற மரபு.
ம் ம் ம்.
அடுத்தது ஏன் இந்த தண்டம் வந்ததுன்னு சொன்னால், எல்லாரும் வடநாடு போயிருக்கிறார்கள், மலை யாத்திரை போயிருக்கிறார்கள், தீர்த்த யாத்திரை போயிருக்கிறார்கள். யாத்திரை போகிறவர்களுக்கு தண்டம் ஒரு இன்னொரு கால் மாதிரி.
அது சரியோ, ஊன்றுகோல்.
இட் உங்களோட oh it it reduces the strain on your knees and the legs.
train. ஓ யா ஓ யா.
அது கொண்டு தனிப்பாதையை நடக்கின்ற பொழுது பிராணிகள் பாம்புகள் விலகி போவதற்கு தண்டம் உதவும்.
ம். ஓமோ.
தண்டத்தின் சத்தத்தை கேட்டு பாம்புக்கு பாம்பு வந்து சத்தத்தை தோலினூடாகத்தான் உணரணும், பரிசத்தினூடாக.
கேட்டு அது விளங்கு. ஓமோ. அது காது
அப்ப தண்டத்தை ஊண்டி ஊண்டி கொண்டு போக போக அந்த விலங்குகள் விளங்கி போகும்.
பாம்பு விலகு.
அது பாதுகாப்பு, விலங்குகளிடமிருந்து பாதுகாப்பு உண்டு.
ம் ம் ம்
இந்த வகைக்காக இந்த வடநாட்டுகளுக்கு சென்று சமயத்தை ஸ்தாபித்த ஆச்சாரிய பரம்பரை, மத்துவ பரம்பரை, ராமானுஜ பரம்பரை, சங்கர பரம்பரையிலே அந்த மரபிலே தண்டம் உண்டு.
ம் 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 ம்.
சைவம் எல்லா மரபுகளையும் தன்னுள் உள்ளடக்கியதாக பார்ப்பது. எல்லா மரபுகளையும் all the religions of the past, present and future are already included in Saivam.
ஓமோ. சைவம்.
அதுல சைவத்துக்கு அங்க போய் சொல்ல வேணும் என்ற அவசியம் கிடையாது.
இல்லையா? ம்.
ஆனபடியினாலே தான் இந்த மேகண்டாச்சாரியாரோ சம்மந்தரோ அவர்களோ அங்கால போய் பரப்பியது கிடையாது.
கிடையாது.
அவர்களுக்கு தண்டம் இல்லை.
ம் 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 ம்.
இதுதான் இந்த மரபு.
இல்லை, தண்டத்தோட சி- சில வேளையில் இந்த கமண்டலம் என்ற ஒரு இதுவும் இருக்குது.
தண்ணி, அது தண்ணி வச்சிருப்பார்கள்.
அந்த தண்ணீர் வைத்திருப்பார்கள்.
ஏனென்றால் அந்த நித்திய இது நித்திய இது செய்வதற்கு தண்ணி முக்கியம், தாகத்துக்கு தண்ணி முக்கியம், அதுகளுக்காக வச்சிருப்பார்கள்.
அதுக்குள்ள சொம்புக்குள்ள. ஆமாம் ஆமாம். முக்கியம். ம் ம் ம்
அனுஷ்டானத்தில் தர்ப்பணம் செய்வதற்கு தண்ணி முக்கியம். சொல்லுவார்கள் பஞ்ச முத்திரை அடையாளங்கள் உண்டு.
ம் ம்
ஒன்று ருத்ராட்சம் உண்டு சன்னியாசிகளுக்கு, ருத்ராட்சம் உண்டு.
ம்.
மற்றது ஜடாமுடி அல்லது மொட்டை போடுகிற சன்னியாசிகளும் இருக்கிறார்கள்.
ஜடாமுடியா இதுவும் இருக்குது.
மற்றது கமண்டலம், மற்றது காவி, மற்றது தண்டு.
ஓ. ம். ஓ, இது ஐந்து இந்த முத்திரைகள்.
இவ்வளவும் பஞ்சமுத்திரைகள், சன்னியாசிகளுக்குரிய பஞ்சமுத்திரைகள் என்று சொல்லுவார்கள்.
ம் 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 உண்மையிலே இந்த இதுகளில் டாக்டர் நாங்கள் இப்போ இது மாதிரியான விஷயங்களை பார்க்கிறோம், அதற்கான விளக்கத்தை பற்றி நாங்கள் அறிவதில்லை பொதுவாக பொதுமக்கள். அப்போ இதெல்லாம் இருக்குது ஏற்கனவே எங்களுடைய நூல்களிலே நிறையவே இருக்கிறது. அதை நாங்கள் தேடி கண்டுபிடிக்கிற.
இப்ப தண்டத்தினுடைய தத்துவ விளக்கம், பாரம்பரிய விளக்கம், நடைமுறை விளக்கம், இந்த மூன்றும் பார்த்தோம் நாங்கள்.
ஓ ஓ ஓமோ அது சரி, அது சரி உண்மையில்.
அது என்ன விஷயம் இதுல இன்றைக்கு.
இங்கே அதே இது மாதிரி இன்னொரு கேள்வி இங்கே வந்திருக்கிறது டாக்டர். இங்கே ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு நேரம் வருகிறார் போல் இருக்கிறது, அவரை கேட்போம் நினைக்கிறேன். வணக்கம்.
வணக்கம் டாக்டர். வணக்கம் மாஸ்டர்.
வணக்கம் வணக்கம், பாருங்க பாருங்க.
வணக்கம், சொல்லுங்கள்.
நான் யோகா கதைக்கிறேன்.
ஆ சொல்லுங்க.
என்னென்னா, அந்த தியானம் செய்யும் போது மான் தோல் அல்லது புலித்தோல்ல இருந்து செய்வார்கள், அது எதற்காக?
ம் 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 ஆ மாந்தோல் அது புலித்தோல்.
ஆம்.
ம் ம் ம்
தியானம் செய்யும் பொழுது தரையிலே இருக்கக்கூடாது, அது முக்கியம்.
அது முக்கியம். ம்
வெறும் தரையிலிருந்து செய்யப்படும் எந்த கர்மத்துக்கும் பலன் கிடையாது, அது முக்கியம்.
ம் ம் ம்
அப்ப நாங்கள் நிலத் வெறும் தரையிலே அல்லது பாறையிலே அல்லது செங்கல்லுக்கு மேலே இருந்து கொண்டு நாங்கள் தியானம், ஜபம், பிரார்த்தனை, பூஜை செய்தால் பலன் கிடையாது, அறிந்து கொள்ளுங்கள்.
மிகவும் முக்கியம். ம்
ரெண்டாவது, வீட்டிலேயே உங்களுக்கு ஒரு பிராமணரை கூப்பிட்டு குருவை கூப்பிட்டு சிராத்தம் செய்கின்றோம், பூஜை செய்கின்றோம், அவர்களுக்கு ஆசனம் கொடுக்கப்பட வேண்டும்.
ஓ அவைக்கு நாங்கள்
உங்க பலகக்கட்டை இப்ப எல்லா இடமும் கிடையாது.
கிடையாது,
அட்லீஸ்ட் ஒரு சின்ன பாய் துண்டு, துணி துண்டு அல்லது பழைய அழகணி உரை, தோய்த்துளைத்த மலர் உரை ஏதாவது ஒன்று அவர்களுக்கு ஆசனமாக கொடுக்கப்பட வேண்டும்.
அதான் கொடுக்கணும். அநேகமாக டாக்டர்
வீட்டிலே வந்து வெறும் காப்பெட்டில் வெறும் தரையில இருக்க வைக்கப்படாது.
இப்போ ஊரில்
எந்த வீட்டிலே பிராமணர் வெறும் தரையிலே தன்னுடைய ஆசனத்தை, அந்த பிருஷ்டத்தை பிற்பாகத்தை வைத்து அமருகிறார்களோ அந்த வீடு நாசமாகும், இது நிச்சயம்.
இதை செய்கிறாரோ? ஓ அது மிகவும் ஓ அதை கவனிக்கணும்
ஆகவே பிராமணர்கள் வீட்டுக்கு வந்தால் ஆசனம் கொடுங்கள், பலகக்கட்டை வந்து தான் கொடுக்க வேணும்.
கொடுக்க அல்லாட்டில்
அப்படி இல்லாவிட்டால் ஒரு பாயை மடித்து போட வேணும், அல்லாவிட்டால் ஒரு கம்பளத்தை மடித்து போட வேணும், இது மூணு வேணும்.
ம் ம்
நான் கூட சில வேளைகளில் சில என்னுடைய உறவினர்கள் நம்முடைய சிராத்த வீடுகளுக்கு போனால் அங்கே அந்த நேரம் வந்திருப்பார்கள்.
ஓ
உறவினர்கள் எல்லாரும் கதையிலே சுத்தி வர இருப்பார்கள், ஏதோ அங்கள் எல்லாருக்கும் முதுகு வலி மாதிரி.
இருப்பார்கள், அதுதானே கூட.
ஆ அப்ப ஆசனத்தில் இருந்து கொண்டு ஆச்சாரியர் இருக்கும் பொழுது மேலாசனத்தில் இருக்கப்படாது, அறிய வேணும்.
ஆமாம். ம் இருக்கக்கூடாது. ம் ம் ம்
இதெல்லாம் எங்களுடைய பெரிய அத்த பெற்றோர்கள், பாட்டிமார், பேரன்மார் அறியாமலர் செய்கின்ற வினை.
ஆமாம்,
இந்த வினையை தேடித்தான் வியாதி தேடுகிறார்கள்.
அது சரி, அது சரி.
ஸ்ட்ரோக் அடிக்கிறதும் ஹார்ட் அட்டாக் அடிக்கிறதும் பிள்ளைகள் பார்க்காமல் போறதும் இதுகளால தான்.
ம் ம் அதான்.
அப்ப தாங்கள் உயரிய ஆசனத்தில் இருந்து கொண்டு வீண் கதை கதைத்து கொண்டிருப்பினோம், அவைக்கு ஒரு ஒன்று கூடல் மாதிரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆகவே ஆச்சாரியார் இருக்கின்ற பொழுது கீழே நிலத்தில் அமருங்கள், ஆச்சாரியாருக்கு ஒரு ஆசனத்தை கொடுங்கள்.
நீங்களும் கீழே அமர்ந்து
நான் போற இடத்துல சில ஆசனம் இருக்காது, நான் ஒரு பேப்பரை, நியூஸ் பேப்பரை எடுத்து மடிச்சு கொடுத்திருப்பேன், எடுத்துக்கிறேன்.
ம் எடுத்து வைக்கிறது.
அப்படியே இது மிகவும் முக்கியம், ஆசனம் கொடுக்க வேண்டும். அப்ப ஆசனத்தில் என்னென்ன ஆசனங்களை பயன்படுத்தலாம் என்று இருக்கு.
ம்
மகாபாரதத்தில் அந்த பகவத்கீதையில கிருஷ்ணா சொல்லுகின்றார், உள்ள தர்ப்பை புல்லை போடலாம்.
ஓ தர்ப புல்லு ஒரு ம் ம்
தர்ப்பை புல் மிகவும் ஆசனத்துக்கு உரிய இது, அதுக்குரிய மின்காந்த அலைகள் அந்த கன்சன்ட்ரேஷனுக்கு உதவும். அதான் இன்றைக்கு பூஜை பண்ண கொள்ளையும் உங்களுக்கு சங்கல்பம் செய்த பூஜை என்னால் ஒரு தர்ப்ப புல்லை சொல்லி அதை காலுக்குள்ள போட சொல்லி குருக்கள் சொல்லுவார்.
தர்ப புல்லுல போட்டுட்டு அது ஒரு கண்டக்டிவிட்டி என்று சொல்லுவேன்.
ஓ அப்ப அந்த நாளில தர்ப்ப புல்லை பரப்பி அல்ல தர்ப்ப புல்லினான பாயிலே அமர்ந்துதான் அதை செய்வார்கள்.
ஓமோ. அமர்ந்து.
அது ஒன்று.
ம். ம்.
அதற்கு அடுத்ததாக மாந்தோல் புலித்தோல் இவற்றுக்கும் இந்த விதமான சக்தி உண்டு.
ஓஹோ!
அதற்காக வேட்டையாடி போய் கொண்டு வர வேணும் அல்ல, கிடைக்கின்ற காலத்திலே அந்த காலத்திலே அது கிடைக்கக்கூடியதாக இருந்தது என்று அதை பயன்படுத்துகின்ற வேடர்கள் அவர்கள் இருந்தார்கள் இல்லையா, ஆனபடினால அது இருந்தது, அது ஒன்று இருக்கின்றது.
இல்ல, இல்ல. இறந்த ஓமோமோ. ம்.
இல்லாவிட்டால் ஒரு பலகக்கட்டை, அது சொல்வார்கள்.
ம்.
இந்த பலகைக்கட்டை வைக்கிற பொழுது ஆணி தைக்காத பலகைக்கட்டை தான் நல்லது.
ஓஹோ! ஆணி இல்ல.
அப்ப ஆணி ஏனென்றால் இந்த மின்காந்த அலைகளுடைய இதை குழப்பும்.
ஓ! ஆணி.
ஆணி வச்சு பொருத்தப்பட்ட பலகைக்கட்டை கூடாது, வெறும் பலகைக்கட்டை.
ம்ஹ்ம். ஓமோ.
இல்லாவிட்டால் ஒரு கம்பள துணியை மடிச்சு போடுங்கள், அது போடுங்கள்.
வைத்தாலே போதும். ம்.
இதுதான் உங்களுக்கு ஆசனத்துக்கு முக்கியம்.
ம். ம்.
தியானம், பூஜை எல்லாவற்றுக்கும் அது தேவை. அடுத்தது என்னொன்று வந்து வீட்டில் பூஜை செய்யும் பொழுதோ அல்லது நூல்கள் படிக்கும் பொழுதோ ஒரு ஒளி, ஒரு விளக்கு இருக்க வேண்டும்.
ஓ!
அப்ப தீபமேற்றாமல் நூல்களை தேவாரங்களை பராமரிப்பது அவ்வளவு சிறந்ததல்ல வீடுகள்ல. அது மிகவும் முக்கியமானதுண்டு, அதையும் கவனித்துக் கொள்ள வேண்டும்.
வீடுகள்ல நாங்கள் கட்டாயம். அதிலும் அதிலும்
வெளியில மற்ற இடங்களில் கண்டு கொண்டால் சூரிய சந்திரர்களை சுடர்களாக நினைத்து நீங்கள் அதை படிக்கலாம்.
ஆமாம். அ இங்கே இன்னொரு ம நேயர் வந்திருக்கிறார் டாக்டர். வணக்கம். வணக்கம். அவர் புற.